அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகவும் லாபகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் வேலையில் சிறு போராட்டங்கள் உண்டாகலாம். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி ஏற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைவாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் பண வரவும் அதிகரித்து உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் மகிழ்ச்சியோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த உங்களுக்கு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வேலை திறமை முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். வியாபாரத்தில் மிக சிறப்பான உயர்வு ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்ய திட்டம் வகுத்து செயல்படலாம். குடும்பத்தில் இருந்த விவகாரங்கள் நீங்கும். பிள்ளைகளால் பெருமை சிறப்பு உண்டாகக்கூடியதாக இருக்கு. பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரித்து இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும். கலைத்துறையில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உயர்ந்த நிலையை நீங்க அடைவீங்க. புதிய முதலீடுகளில் நீங்க கவனமாக இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்ற இறக்கம் கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். கேது 11ல இருப்பதால குடும்பத்துல தெய்வ அனுகிரகம் கிடைத்து மன நிம்மதி உண்டாகலாம். வியாபார விஷயத்துல சோம்பேறித்தனமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை செம்மையாக நீங்க செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையில இதுவரை இருந்த பிற்போக்கான நிலை மாறி பண வரவு அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கொடுத்த கடன் உங்களுக்கு திருப்பி வரும். கோர்ட் வழக்குகளில் நல்ல ஒரு திருப்பு முனை உண்டாகலாம். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாக காணப்படலாம். உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய வீடு உற்சாகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்தில் பணி செய்பவர்களுக்கு பணி சுமை அதிகரித்தாலும் சலுகைகள் கிடைப்பதால உற்சாகமாக நீங்க காணப்படுவீங்க. புதிய வேலை முயற்சிகள் செய்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. வியாபாரத்தில் சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பற்று வரவு உங்களுக்கு சுமாராக இருக்கு. வேலையாட்கள் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாகலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை கூடுதலாகும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடும் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் ஏழில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவர் ராசியை பார்க்கிறார். நண்பர்களோடு இணையும் முயற்சிகளை வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. கலஸ்தரஸ்தானம் பலம் பெறுவதால உங்களுக்கு குடும்பத்துல அமைதியும் அன்பும் சிறக்கக்கூடியதாக இருக்கு. இல்லறம் இனிமையாக இருக்கு. குரு தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால உங்களுக்கு சிறப்புகள் வலிமையாக இருக்கக்கூடியதா. அதற்கு உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல லாபாதிபதி புதன் அமர்ந்திருக்காரு. அவர் தனித்த புதனாக இருக்காரு. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். இடம் பூமி வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகலாம். எதிர்காலத்துல குறித்த முயற்சிகள் பலனளிக்கக்கூடியதாகும். உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடியதாகவும் இருக்கு. தகவல் தொழில்நுட்பத்துறையில உள்ளவர்களுக்கு முயற்சிகள் நல்ல ஒரு பலனை அளிக்கும். 4ல சனி வக்ரம் பெறுவதால எதிர்பாராத சில நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காங்க. கொடுத்த பணம் பொருள் முதலியவை அதிக முயற்சி இருந்தால்தான் கிடைக்கும். ஏமாற்றுபவர்கள் அதிகம் இருப்பாங்க. எனவே எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும். கடன்களை வசூலிப்பதிலும் வாங்கிய கடனை திருப்பி அனுப்புவதிலும் பின்வாங்க நேரிடலாம். இதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை சென்று வழிபடுவதும் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் பிரார்த்தனை செய்வதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் வலம் வருவதால் கிரகங்களின் சஞ்சாரத்தால் தடைகள் நகரக்கூடியதாகும். புதிய நபர்களின் அறிமுகம் அவர்களால் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. சுப செலவுகள் இருக்கு. பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. உங்களது செயல்களுக்கு யாராவது ஒருவர் உறுதுணையாக இருப்பாங்க. பேச்சு திறமை கை கொடுக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு மிதமான இருக்கக்கூடியதாகவும், உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமான பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத விஷயத்தால மன வருத்தம் ஏற்படலாம். பெண்கள் செயல்களுக்கு பக்கபலமாக யாராவது இருப்பாங்க. கலைத்துறையில நட்பு வகையில நிதானத்தை நீங்க கடைபிடிப்பது நல்லது. அரசியல் துறையில எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். எல்லோரிடத்திலுமே அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் பண தேவை ஏற்படலாம். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டியிருக்கும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக நீங்கள் உலா வரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். வாகனங்களில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். சிலருக்கு எல்லா விதத்திலுமே ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. சிலருக்கு பயணங்களும் அரசு வகை தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணிபுரிபவர்கள் உழைப்பால் உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிப்பாங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் இன்பம் ஏற்படக்கூடியதாகும். உடன்பிறப்புகள் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பதிவு உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்று தரக்கூடியதாக இருக்கு. வீண் செலவுகள் உங்களுக்கு குறைத்து பணத்தை சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகும். வீட்டில் உங்களுடைய வசதிகள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டால் சரியாகிவிடும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக நீங்கள் கூடுதல் செலவு செய்ய வேண்டியிருக்கும். உறவினர்களுடன் கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மற்றவர்களுடைய வேலைக்காக அலைய வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதற விடாமல் வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல நண்பர்களுடைய நட்பு அன்பு கிடைக்கும். மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கும் திறன் அதிகரிக்கலாம். நல்ல ஆரோக்கியம் ஏற்படலாம். அழகான எழில் நிறைந்த வீடு உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் நண்பர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலம் பண வருவாய் அதிகரிக்கலாம். வியாபாரிகள் எதிர்பார்க்கும்படி வங்கி கடன்களை சிரமமின்றி கிடைக்கக்கூடியதாகும். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.